ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்திங்களேன்.
நான் படித்தது இளங்கலை கணித படிப்பு. இருந்தாலும் என்னுடைய குடும்பங்கள் உழவு குடும்பம். அதனால தொடர்ந்து நம்ம அந்த உழவு தொழிலை செஞ்சுட்டு வரோம்.
நீங்க ஒரு இயற்கை விவசாயி இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா, மரபு வழியில அந்த வேளாண்மையை செய்துட்டு வரேன். 4ங்கிறது ஒரு அளவு. ஆனா அந்த அளவு இன்னைக்கு இல்லைங்க. இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்து 0.3 வந்து நிக்குது. இப்ப அதனுடைய விளைவு என்னன்னா, மண்புழு இருக்கிறது இல்லை, சிறு சிறு பூச்சிகள்லாம் மண்ணில் இருக்கும், அதெல்லாம் கிடையாது. அதே போல மண்ணுல வந்து இந்த நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லது செய்த பாக்டீரியா அதில் தீமை செய்யறதும் இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஒரு நுண்ணுயிர்கள்லாம் அதில் இல்லாமல் போயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புவி வெப்பமாகிறதுனாலையும் சுற்றுப்புற வெப்பம் அதிகமாகிறதுனாலையும் வந்த விளைவு. எங்கள் தாத்தா உழவு எடுத்து போகும்போது, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போ அளவு பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற வெப்பம் வந்து 27 டிகிரி செல்சியஸ் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 37 வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 டிகிரி கூடுதலாயிடுச்சு. 10 டிகிரி கூடுதலானதனுடைய விளைவு தான் இந்த மண்ணில் இருக்கிற அழிஞ்சு போச்சு. அது ஒரு காரணம். இன்னொரு காரணமும் இருக்குங்க ஐயா. எப்படின்னா, நம்ம மண்ணில் ரசாயன உரங்களை போடுறதுனாலையும் களைக்கொல்லி அடிக்கிறதுனாலையும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் இந்த காரணங்களாலையும் நமக்கு வந்து மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இறந்து போச்சு. கரிம சத்தினுடைய அளவும் குறைஞ்சு போச்சு.
மண் வளம் நச்சுத்தன்மை ஆயிடுது.
ஆமா. அப்ப நாம வந்து இதை அடுத்த தலைமுறையை தொடர முடியாத ஒரு சங்கடத்துல இருக்கிறோம். நம்ம மரபு சார்ந்த வேளாண்மைக்கு மாற வேண்டியது இருக்கு. மண் வளத்தை கூட்ட வேண்டியது இருக்குது. இயற்கை வேளாண்மை தகுந்த மாதிரி நம்ம அந்த மண் வளத்தை கூட்டணும். அதுக்கு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
இயற்கை விவசாயத்துல மரபு விதைகளை எப்படி பயன்படுத்துது?
ஐயா? இப்ப வந்து வீரிய ஒட்டு ரகங்கள்னு வந்தாச்சு. அதையும் தாண்டி மரபணு மாற்றப்பட்ட விதைகள்னு வந்துச்சு. இப்ப இதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அதிக விளைச்சல் தரும், உணவு தேவையை பூர்த்தி பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா உண்மையில் அது இல்லை. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாயிட்டுது, ஒன்று நஞ்சாயிட்டுது. இன்னைக்கு வந்து இயற்கை வேளாண்மையில என்ன தன்னிறைவு அடையோ அதுதான் இன்னைக்கு அதுல இருக்குது. அரசாங்கம் வந்து அதை இப்பதான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழிமுறைகளை சொல்றாங்க. அவங்களும் இந்த மரபு விதைகளை நம்ம வேளாண்மை துறையின் மூலமா கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் குழுவாக இருக்கும்போது இந்த மரபு விதைகளை வந்து மாவட்ட முதல்ல வாங்கணும். வாங்கினாலும் திரும்ப நம்ம அங்கேயே போய் வாங்குறது இல்லை. எங்கள் குழுவில் அதை நம்ம விதைச்சி அதை தூய்மைப்படுத்தி இனப்பாதுகாப்போட கலப்பு இல்லாமல் அதை பத்திரமா இன்னைக்கு வச்சிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகத்தை நாங்கள் பாதுகாத்து வரோம். அது எதிர்காலத்தில் இது என்னன்னா, ஒன்று அந்த ரகம் அழிஞ்சு போகலாம், இல்லை கலப்பாயிடலாம், இல்லை அந்த இனம் தெரியாம கூட போயிடலாம், அடையாளம் தெரியாம கூட போயிடலாம்.
ம். ஆமா.
அப்போ இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறதுனால நம்ம வந்து இதை முன்மொழிஞ்சு இதை ஒரு அக்கறையாக செய்யறோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த மரபு விதைகளை தேர்வு செய்து தொடர்ந்து நாங்கள் வந்து பயிர் வச்சுட்டு வரோம். எல்லா விவசாயிகளுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்குறோம், பாதுகாக்கிறோம்.
இப்ப மரபு விதைகளை பயன்படுத்துறீங்க, பாதுகாக்கிறீங்க இல்ல ஐயா?
ஆமாங்க ஐயா. ஆமாம்.
அதனுடைய நோக்கம் தான் என்ன ஐயா? ஏன் உங்களுக்கு அந்த அளவுக்கு அக்கறை?
இப்போ நாம் வந்து உதாரணம் சொல்கிறேன். இப்போ சாவித்திரின்னு ஒரு நெல் கண்டுபிடிச்சாங்க. அதை போடும்போது முதல் நல்ல விளைச்சல் வந்தது. திரும்ப அதை பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 வருடங்கள் போன உடனே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாவித்திரிங்கிற ரகம் சரிபாதியாக குறைஞ்சி போச்சு. அப்போ அது இன்னும் 10 வருடங்கள் கழிச்சு அதில் இன்னும் சரிபாதியாக குறையும். அப்போ வந்து கடைசியில் வந்து என்ன பண்ணும்னா அது விளைச்சலே இல்லாமல் போயிடும், மலட்டு செடியாக போயிடும்.
ஒண்ணுமே இல்லாம போயிடும்.
அப்போ ஒரு மலட்டு செடியை நோக்கி போகக்கூடிய விதைகளை நம்ம வச்சிருக்க முடியாது நீண்ட நாள்.
ம்.
ஆனால் நம்ம பாரம்பரிய விதைகள் அப்படி கிடையாது.
நம் முன்னோர்கள் எனக்கு தெரிஞ்சு 5000 வருஷம் சொல்றாங்க. தொல்காப்பியம் நம்ம சங்க இலக்கியங்களை வச்சு நான் சொல்றேன். இப்போ இது ஒரு 5000 ஆண்டு காலம் இந்த விதைகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல வரணும்னா கருப்பு கவுனின்னு ஒரு ரகம், அது மன்னர்கள் சாப்பிட்ட அரிசின்னு இன்னைக்கு சொல்றாங்க. இப்போ நீங்க மன்னர்கள்னாவே ஒரு 1000 வருஷம் வருதுங்களா?
ஆமா.
சோழர் காலத்துல வச்சுக்கிங்க.
ம்.
இப்போ சோழர் காலம் இன்னைக்கு 1000 வருஷம் ஆயிடுச்சு.
இன்னும் இருக்கு கருப்பு கவுனி.
ஆமா இருக்கு, கருப்பு கவுனி இருக்குது. தீர்வா எதுக்காகனா நம்ம மனித குலத்தை தொடர வேண்டும் என்றால் உணவு தேவையை நிறைவு செய்யணும்னா நம்முடைய மரபு ரகங்களை நம்ம பாதுகாக்கணும்.
வளரும் சந்ததியினருக்கு நீங்க கொடுக்கணும்.
அப்படி இருந்தால் தான் நம்ம இந்த பூமி பந்தில் உயிர்கள் தொடர முடியும். மனிதர்கள் மட்டும் இல்லை, எந்த உயிர்களும் இருக்காது.
ம். கண்டிப்பா.
அப்போ அதுக்காக அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு இந்த மரபு விதையை நம்ம வச்சோம்னா அதில் மருந்து தெளிக்க வேண்டியதில்லை, அதில் உரம் போட வேண்டியதில்லை, அது இடுபொருள் கொடுக்க வேண்டியதில்லை. ஓரளவு அது இயற்கையாகவே விளையுது. வளமற்ற மண்ணுக்கு வேணால் நம்ம இடுபொருள் கொடுத்து பண்ணலாம். இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் தொடங்கும் போது இடுபொருள்லாம் கொடுத்தோம். இப்போ இடுபொருள் கொடுக்கறது இல்லை, தேவைன்னா கொடுக்கறது, இல்லைன்னா இல்லை. எங்கள் மண்ணுக்கு தேவையான விதைகளை நாங்கள் தேர்வு பண்ணி பண்ணுறதுனால, அது பயிர் சுழற்சி முறை பண்ணுறதுனாலையும் எங்களுக்கு அந்த சத்து வளம் வந்து கிடைச்சிடுது. அதனால தான் நாங்கள் அதை தேர்ந்தெடுத்து செய்கிறோம்.
ஐயா, இந்த இயற்கை விவசாய முறையில் அந்த மரபு விதைகளை எப்படி பாதுகாக்கணும், பாதுகாப்பதன் நோக்கத்தை பத்தி அழகா சொன்னீங்க. அது போற்றுதலுக்குரியது, பாராட்டுதலுக்குரியது ஐயா.
நல்லதுங்கய்யா.
இயற்கை விவசாயத்துக்கு ஏற்றவாறு இந்த இடுபொருட்கள்லாம் என்னென்ன இருக்கு ஐயா?
தொடக்கத்தில் இது உள்ளே வர்றவங்க ஏற்கனவே ரசாயன வேளாண்மை பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்க மண்ணில் பார்த்தீங்கன்னா நிறைய உப்புகள் இருக்கும். இப்போ நீங்கள் அம்மோனியம் குளோரைடு இருக்கட்டும், இந்த மாதிரி பல விதமான உப்புகள் போட்டு தான் நம்ம பண்ணுறோம். அப்போ அதில் வந்து உப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த உப்புகளை வந்து சரி பண்ணணும்னா நாம் இயற்கையில் சில இடுபொருட்களை நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு என்னென்னா வரப்பை வந்து உயர்த்தணும். இப்போ நீங்கள் மழை தண்ணி இருக்குங்கள, அதில் உப்பு கிடையாது, அதில் வந்து அமிலத்தன்மை உள்ளது தான்.
ம். ஆமா. ம். ம்.
அப்போ அந்த தண்ணியை நீங்கள் தேக்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு பெரிய வரப்பை வச்சு தேக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அமிலத்தன்மை என்பது கீழே இருக்கிற உப்பு இருக்குல்ல, காரத்தன்மை இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு அது வந்து ஒரு சமநிலை கொண்டு வரும்.
ம்.
அந்த காரத்தன்மை குறைக்கும். இது ஒரு பக்கம், இது முதல்ல செய்ய வேண்டியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மண் வளம்ங்கிறது உள்ள கரிம சத்துன்னு ஒன்று இருக்கணும். அந்த கரிம சத்தினுடைய அளவு நான் சொன்னல 0.3 இருக்குன்னு சொன்னல, அதை கூட்டணும்.
ம். ம்.
குறைந்தபட்சம் ஒரு 0.5க்காவது வரணும். இப்போ இந்த 0.5க்காவது வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட சொன்ன மாதிரி இந்த பலதானிய விதைப்பெல்லாம் விதைக்கணும். தானிய வகைகள், பயிறு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், வாசனை திரவியங்கள், இந்த உரச்செடிகள்னு சொல்லுவாங்க. இந்த செடிகளில் இப்போ 5 வகையான வகை சொல்லியிருக்கிறேன். இதில் ஒன்று ஒன்றுக்கும் 4 வகை எடுத்துக்கலாம். இந்த ஐநான்கு 20 வகைகள் அந்த விதைகள் எடுத்து அதை நீங்கள் உழவு ஓட்டி அதை நீங்கள் அந்த விதைகளை விதைச்சி 30 நாளில் மடக்கணும். மடக்கிட்டு திரும்ப வந்து என்ன பண்ணணும், அதே நாம் சொன்ன அந்த 20 வகையான இந்த விதைகளை மறுபடியும் விதைச்சி 60 நாளில் மடக்கி உழுகணும். மறுபடியும் திரும்ப அந்த 20 வகையான விதைகளை விதைச்சி 90 நாளைக்கு மடக்கி உழுது போட்டுடணும். இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா உங்க வயல்ல இருக்கிற அந்த நம்ம கரிமசத்தினுடைய அளவு கூடும். கூடுச்சுன்னா நம்ம மண் வளமாயிடும். மண் வளமாயிடுச்சுன்னா நீங்க வந்து அந்த இடுபொருள்ங்கிறதுல கொடுக்கறது எளிமையா உங்களுக்கு எடுத்துக்கும். எளிமையா 3 சொல்லிடுறேன், நிறைய இருக்குது.
ம்.
இருந்தாலும் இந்த அமுத கரைசல்னு ஒன்று இருக்குது, பூச்சி விரட்டின்னு ஒன்று இருக்குது, பஞ்சகவ்யான்னு ஒன்று இருக்கு. இந்த 3 போதும். இது நிறைய சொல்றாங்க, அது அவ்வளவு முதல்ல வரவங்க செய்ய முடியாது அவங்களால.
இந்த 3 பண்ணாலே போதும்.
ஆமா, அந்த 3 பண்ணா போதும். மண்ணுடைய வளத்தை கூட்டுறதுக்கு அமுத கரைசலுங்க, அது எளிமையா சொல்லிடுறேன்.
ம்.
மாட்டு சாணம் வந்து ஒரு 10 கிலோ, கோமியம் ஒரு 10 லிட்டரு, நாட்டு சர்க்கரை 1 கிலோ, அவ்வளவுதான். இந்த 3 இருந்தால் போதும். இதை ஒரு 200 லிட்டர் பேரலில் கலந்து காலை மாலை கலந்து ஒரு 24 மணி நேரத்தில் அதை தயார் பண்ணி நிலத்துல தண்ணி கூட விட்டுறலாம். தண்ணி போகிற தண்ணி கூட சேர்த்து விட்டுட்டா போதும். அந்த தண்ணி பூரா பரவி போய் அந்த நிலம் வந்து வளமாயிடும். இது ஒண்ணுங்க. அடுத்து வந்து பூச்சி வரும். என்னதான் நீங்க பயிர் வச்சாலும் பூச்சி வரதான் செய்யும். அப்ப என்ன அந்த பூச்சை விரட்டுறதுக்கு என்ன பண்ணோம்னா, இப்ப எங்கள்கிட்ட ஆடு மாடு திங்காத தழைகள்லாம் இருக்குது.
ம்.
3 வகை இருக்குது. பால் வரும், இன்னொன்று வந்து கசக்கும், இன்னொன்று வாசம் வரும். இப்போ இந்த 3 வகைக்கு நம்ம வகைக்கு 2 எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் 6, அதிகபட்சம் எவ்வளோ வேணா போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ இந்த தழைகளை உரல்ல போட்டு இடிச்சிங்க, ஒரு ட்ரம்முலையோ வாளியிலையோ மண்பானையிலையோ ஒரு அரை பானை அளவுக்கு இடிச்ச சாந்துகளை போட்டுட்டு அது மேலே 3/4 பங்கு அளவுக்கு மாட்டு சிறுநீரை போட்டு கலந்து ஊற வச்சிடணும். 13 நாள் ஊறிச்சுன்னா அது வந்து ஒரு கரைசலாக ஆறிடும். ஒரு கெட்ட துர்நாற்றம் வீசும். அந்த கரைசலை எடுத்து நம்ம பயிர் மேலே தெளிச்சோம்னா பூச்சி வராதுங்க. வரும், வந்து சாப்பிடாது.
ம்.
அதுக்கு பேரு பூச்சி விரட்டின்னு தான் பேரு, பூச்சை கொல்லாதுங்க. அதுல நம்ம சொல்ற பால் வந்து இலையில போய் ஒட்டிக்கும். அந்த கசப்பு தன்மையை கெட்டியா பிடிச்சிக்கும். அடுத்து அந்த நாத்தம் இருக்குல்ல, அது கெட்ட நாத்தம்.
ம்.
அது பூச்சி வரும்போதே இதை நம்ம வேண்டான்ட்டு எட்ட வெளியே போயிடும்.
வெளியே விடுறோம்.
இப்போ இந்த மாதிரி 3 தன்மையில இருக்கக்கூடிய அந்த பூச்சி விரட்டியை நம்ம வச்சுக்கிட்டு பூச்சை விரட்டுறோம்.
ம்.
அடுத்து வந்து மண்ணில் கொஞ்சம் வளம் குறையுது, பருவநிலை மாற்றம் வருது, புயல் அடிக்குது, மழை வருது, வெயில் அடிக்குது.
ம். ம்.
இப்போ இதில் வந்து சில சத்துக்கள் குறையலாம். அப்போ குறையும் போது இதை ஒரு டானிக்கு மாதிரி ஒன்று கொடுத்தா தான் ஆகணும். அப்போ அதுக்கு பஞ்சகவ்யா கொடுக்கணும். பஞ்சகவ்யாங்கிறது எளிமையாக சொல்லிடுறேன். சாணம், கோமியம், பால், தயிர், நெய், இது 5 மாட்டு கிடைக்கிறது.
கோமியம். ம். ம். ஆமா.
ஒரு மாட்டில் 5 பொருள் கிடைக்குது.
ம்.
அதே போல வெளியில ஒரு 4 பொருள் எடுத்துக்கிறோம். அது என்னன்னா கல், இளநீ, வாழைப்பழம் ஒரு சீப்பு, அழுகுன பழமா இருக்கணும். அது இல்லாம நாட்டு சர்க்கரை 1 கிலோ. இப்போ அதில் 5, இதுல ஒரு 4, 9 பொருள் இருந்தால் பஞ்சகவ்யா போட்டுடலாம்.
4. ம். ம்.
இப்போ அளவு மட்டும் எளிமையாக சொல்றேன். 10 கிலோ வந்து சாணம் போட்டுக்கணுங்க, 8 கிலோ மாட்டு கோமியம் போட்டுக்கணுங்க, அப்புறம் 6 பால் போட்டுக்கணுங்க, 4 தயிர் போட்டுக்கணும். நான் அதில் வந்து 1 கிலோ நெய் போட்டுக்கணும். இப்போ நான் சொன்னதெல்லாம் 2-2 கிலோ குறைஞ்சி வரும் பாருங்க. இதை நம்மளால சொன்ன வழிமுறை அது.
ம்.
அப்போ வரும்போது இந்த 4 இருக்கு பாருங்க வெளியில, ஒரு சீப்பு வாழைப்பழம், 1 கிலோ நாட்டு சர்க்கரை, இந்த கல் வந்து புளிக்கும், அப்போ தயிர் புளிக்கும், அந்த அளவு போட்டுக்கலாம். அதே போல இளநீ புளிக்காது, பால் புளிக்காது, அந்த அளவு இது போட்டுக்கலாம். இவ்வளவு தாங்க அளவு. எல்லாத்தையும் ஒரு டம்மில் போட்டு ஒரு பானையில போட்டு 45 நாள் காலை மாலை கலக்கணும், மூடி வைக்கணும், வேடு கட்டணும், பூச்சி எல்லாம் உள்ள போகக்கூடாது, பார்த்துக்கணும்.
ம். ம்.
45 நாள்ல அது ஒரு மணம் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாத்தம் அடிக்கும். அது அப்படியே நொதிச்சு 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 வந்து கொஞ்சம் ஒரு வாசம் வரும். வந்துச்சுன்னா அந்த கரைசல் தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து நாம வந்து இந்த கை தெளிப்பான்ல அதில் வச்சு மேலே இலை வழி ஊட்டம்னு சொல்லுவோம், மேலே தெளிச்சிருவோம்.
ஆமா.
அப்படி தெளிச்சிட்டோம்னா இலை வழியாக அந்த சத்துக்களை உள்ள வாங்கி உங்களுக்கு அது நுண்ணூட்ட சத்துக்களை சரி பண்ணிடும்.
ம்.
இப்போ அதில் நம்ம தோராயமாக நம்ம அறிவியல் சொல்ற விளக்கம் என்னன்னா, அதில் பேரூட்ட சத்துக்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்குது. பேரூட்ட சத்து வந்து அதில் 25 விழுக்காடும், நுண்ணூட்ட சத்து 75 விழுக்காடுகளும் அதில் இருக்குதுங்க. இதுவே நம்ம வளர்ச்சிக்கு போதுமானது. இந்த இடுபொருள் நான் சொன்ன 3 போதுமானதுங்க, அறுவடைக்கு வந்துடும்.
ஐயா, பயிர் சுழற்சி முறைனா என்ன இயற்கை விவசாயத்துல? அதை பத்தி சொல்லுங்களேன்.
அந்த பயிர் சுழற்சி முறை வந்து இயற்கை வேளாண்மை இல்லை, நம்ம முன்னோர்களாக தான் பண்ணாங்க.
முதல்ல ஒரு நிலத்துலங்க ரெண்டு வகையான பயிர் இருக்கு. அதான் ஒரு வித்தலை தாவரம், இருவித்தலை தாவரம்னு சொல்லுவாங்க.
இருவித்தலை தாவரம்.
கம்பு, கேழ்வரகு, நெல், கரும்பு, இதெல்லாம் ஒரு வித்தலை தாவரம். இதெல்லாம் நீங்க போட்டுட்டீங்கன்னா மறுபடியும் அடுத்த அறுவடைக்கு பிறகு இருவித்தலை தாவரம் தான் போடணும். அதை பயிர் வகைகளில் போடணும். இப்போ பயிர் வகையை போட முடியல அப்படின்னா நரிப்பயிறு, தக்கா, சணப்பை, நம்ம அவுரி, கொழிஞ்சி இந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, புறச்செடிகளோட போடலாம். உங்களுக்கு பயிர் வகைகள் வந்து இப்போ உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு இந்த மாதிரி கூட போடலாம். இப்போ இதை நீங்கள் போட்டுவிட்டீங்கன்னா அடுத்து வரும்போது திரும்ப ஒரு வித்தலை தாவரத்துக்கு வரணும். இதில் என்ன விஷயம்னா, அந்த மண்ணில் முதல்ல ஒரு வித்தலை தாவரம் அதுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துச்சுன்னா அந்த இருவித்தலை தாவரத்துக்கு தேவையான சத்தை அது எடுக்காது. அது மண்ணில் அப்படி தான் இருக்கும். நீங்கள் திரும்ப இருவித்தலையை போடும்போது அதை எடுத்துக்கும், அப்புறம் ஒரு வித்தலைக்கு தேவையான அந்த சத்தை அது எடுக்காது. இப்படி இருக்கிறதுனால நமக்கு என்ன பண்ணணும், இந்த பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய இப்போ காற்று, தண்ணி, மழை இதெல்லாம் சொல்கிறோம்ல, எருவு போடுறோம், சாணம் போடுறோம். பருவத்துக்கு ஏற்ற பயிர்னா இப்போ நீங்கள் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னாங்க.
ஆமா.
நீங்கள் போய் சித்திரையில் விதைச்சிங்கன்னா வராதுங்க.
ஆமா.
இந்த ஆடிப்பட்டம் தேடி விதைன்னா நீங்கள் ஆடி மாதம் வந்து எல்லா பயிரையும் விதைக்கலாம். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் செம்மண் பூமியில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா ஒரே வயலில் கம்பு போடுவாங்க, சோளம் போடுவாங்க, எள்ளு போடுவாங்க, கடலை போடுவாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஐப்பசியில் கம்பு அறுவடைக்கு வருது அப்படின்னா திரும்ப நீங்கள் வந்து ஐப்பசி கார்த்திகையில் வந்து கடலை மறுபடியும் போடலாம்.
ம்.
அது நாட்டு கடலைன்னு சொல்லுவாங்க. அதில் எள்ளு விதைக்கலாம். பருவம் பார்த்து விதைக்கக்கூடிய முறை நம்மகிட்ட இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பண்ணோம்னா பூச்சி நோய் வராது.
ம்.
இப்போ இந்த பருவம் பார்த்து விதைக்கலன்னா பூச்சி வரும், நோய் வரும்.
ஆ.
ஏன் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. மொத்தமாக பொருளாதார சேதம் வந்து முழுசாக போயிடும். இப்போ ஆமாம், திரும்ப நீங்கள் போய் சித்திரை ஏசில் போட்டுருங்கன்னு வச்சிங்களேன், போட்டிங்கன்னா என்ன பண்ணோம்னா அது அறுவடைக்கு பூ பூத்து வரக்குள்ள ஆடி மாதம் வந்துடும்.
நினைச்ச நேரம்லாம் அந்த பயிரெல்லாம். ம்.
அப்போ அந்த ஆடி மாதம் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த காய் பூரா சோத்து காயாக மாறிடும். அப்புறம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதில் எக்கடையான்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சி எங்கே பார்த்தாலும் வயல் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வயலில் உடனே வெளியே போயிடுறாங்க, இந்த வேகத்திலே வெளியே போயிடுறாங்க.
ம். <laughs> ம்.
அதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
இயற்கை விவசாயத்திலும் சரி, பொதுவாக விவசாயத்திலும் ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும். எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கணும்னு என்ன கிடைக்கல அப்படின்றவாங்க. ஐயா, இயற்கை விவசாயம் பண்றதுல பொதுமக்கள் மட்டும் இல்லாம விவசாயிகளிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் ஐயா. அதுக்கு தகுந்த அந்த காரணங்கள் எல்லாம் என்னென்ன சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ நம்ம அதை விழிப்புணர்வு கொண்டு போகணுங்கிறது நம்மாழ்வார் செஞ்சது தான். இப்போ அவர் இல்லாததுனால பல்வேறு குழுக்களாக இயங்குறாங்க. இப்போ நாங்கள் செய்யும்போது நாங்கள் உற்பத்தி பண்ண பொருள் இருக்குல்ல, அதை வந்து விதையை வந்து தூய்மைப்படுத்தி அதை எல்லாத்துக்கும் கொடுப்போம். அதை கொடுக்கறதுக்குன்னே ஒரு திருவிழா நடத்துவோம்.
அது இந்த விதை திருவிழா நடக்கும், அறுவடை திருவிழா நடக்கும்.
விதை திருவிழா. அந்த விதை திருவிழாவில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த பொருளை விதைகளாக கொடுக்குறோம். விற்பனைங்கிறதெல்லாம் அப்புறங்க நாங்கள் அங்கே என்ன பண்ணுறோம்னா பண்டமாட்டு முறை தான். இப்போ இந்த மண் வகையில் விளையிற பொருள் எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. இப்போ நம்ம நல்லூர் ஒன்றியத்தில் நாங்கள் இருக்கிறோம். இந்த நல்லூர் ஒன்றியத்திலே 4 வகை மண் இருக்குது. இந்த 4 வகை மண்ணுலேயே 4 விதமான பயிர்கள் விளையுது. அப்போ நாங்கள் எங்களுக்குள்ளே என்ன பண்ணுறோம்னா இந்த பொருளை கொடுத்து மாற்றிக்கிறோம். அதை விதைகளாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், மதிப்பு கூட்டம் எல்லாமே அது வந்து நம்ம இந்த விதை திருவிழாங்கிற அடிப்படையில் அதை நம்ம செஞ்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை விழான்னு ஒன்று நடத்தும். அது எதுக்காக நடத்துறோம்னா அது வயலே நடத்துவோம். அது வயலில் எதுக்காக நடத்துறோம்னா நாம முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
நம்ம தலைமுறைகள் பின்னாடி அதை தொடரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திருவிழா நடத்துறோம். மரபு சார்ந்து நம்ம அந்த விஷயங்களை நம்ம கையில வச்சிருக்கிறதுக்காக தான் அந்த அறுவடை திருவிழா வச்சிருக்கிறோம். அந்த அறுவடை திருவிழாவில் எல்லாமே இருக்குங்க ஐயா. குழந்தைகளுக்கு பயிற்சி உண்டு, அவர்களை விதை விதைப்பதற்கு பயிற்சி உண்டு, அவங்க அறுவடை பண்றதுக்கும் அந்த பயிற்சி உண்டு, பொருள்களை மதிப்பு கூட்டுறதுக்கும் பயிற்சி உண்டு, பெண்களுக்கு திருவ எந்திரம், அதே போல தோட்டக்கலைத்துறை இருக்குது, வேளாண்மை பொறியியல் துறை இருக்குல்ல, அவங்கெல்லாம் இந்த இப்போ இயற்கை வேளாண்மைக்கு இப்போ அந்த இடுபொருள் கொடுக்கறது கொஞ்சம்லாம் இப்போ இறங்கியிருக்கிறாங்க. இப்போ கேவிக்கே மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் இப்போ அங்கே வந்து இறங்கி வந்துட்டாங்க. இப்போ அந்த பயிற்சிங்கிறது இப்போ இந்த எப்போதுமே நடக்குது, பயிற்சியில் கலந்து பயன்படுறாங்க.
ஒரு சில கேவிக்கவும் விவசாயிகளுக்கான வாட்ஸ்அப்லயும் அனுப்புறாங்க.
இப்போ இங்கே கூட விருதாசலம் கேவிக்கையில் ஒரு குழு வச்சிருக்காங்க, செய்தி போடுறாங்க. அதாவது ஒரு நல்ல முயற்சி தான் அது.
இயற்கை விவசாயம் சம்பந்தமா நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சி உழவர் பெருமக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள நிகழ்ச்சியா அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்களை சந்திச்சு பேசுனதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் ஐயா.
மகிழ்ச்சி, நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.